இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சீஷர்கள் ஊழியம் செய்யணும். சீஷர்கள் ஊழியம் செய்யும்போது ஏசப்பா வார்த்தையை கொண்டு ஊழியம் செய்யணும். அதை அந்த சீஷனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆமாம்
சீஷர்கள் எப்படி ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவார், பிதாவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்றைக்கி பார்க்கலாம்.
ஆமாம், எப்படி பிடிக்கும் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு வசனம் யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறு.
யோவான் பன்னிரெண்டு இருபத்தாறு. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ஆமேன்.
ஆமென்.
இப்போ நம்ம இதில் இந்த ஒரு வசனத்தில் ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போக போகிறோம். முதலாவது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால், ஊழியம் செய்கிறவன் யார்? முதல்ல அதை பார்க்க போகிறோம். மத்தேயு இருபதுலேருந்து படிப்போம். மத்தேயு இருபது இருபதுலேருந்து.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால், மத்தேயு
மத்தேயு இருபது இருபது
அப்பொழுது செபெதேயுவின் குமாரனாகிய தாய் தன் குமாரரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்துகொண்டு, உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றாள்.
இருபத்தெட்டு வரைக்கும் படிங்க. ம்
அவள் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரனாகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றாள். இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள், கூடும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்தானத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியமல்ல என்றார். மற்ற பத்து பேரும் அதை கேட்டு அந்த இரண்டு சகோதரர் பேரில் எரிச்சலானார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை கிட்ட வர செய்து, புறஜாதியருடைய அதிகாரிகள் அவர்கள் இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஆமென்.
ஆமீன். இப்போ இந்த வசனத்தில், ஏன்னா மேலேருந்து இது கீழே வருது, இருபதுலேருந்து வர்றதுனால இடையில ஒரு ஏசப்பா சொல்கிறாரு, என் பாத்திரத்தில் என் வசனத்தை படித்து அதை கீழ்ப்படிஞ்சு அப்புறம் என் ரத்தத்தை பானம் பண்ணணும் அப்படின்றார். அப்போ பாடுபடணும், பாடுபட்டு என் வசனத்தை படித்து பாடுபடுறதுக்கு நீங்கள் ரெடியா?
ம் ம்
அப்போது இடது பக்கத்துலேயும் வலது பக்கத்துக்கும் உங்களுக்கு பாத்திரம் இருக்குதுன்னு சொல்கிறாரு. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது வசனத்தில் எவனாகி உங்களில் எவனாகிலும் முதன்மையாக இருக்கிற விரும்பினால் பணிவிடைக்காரனாக இருக்கணும்னு சொல்கிறார்.
முதன்மையாய் ம்
இப்போ வேலைக்காரனாக இருக்கணும். அதே போல தான் ஏசப்பாவும் அங்கே என்ன பண்ணுறாரு, ஊழியம் கொல்ல வராமல்
ஊழியம் கொள்ள வராமல் ஊழியம் செய்ய ஊழியம் செய்ய வந்தார்.
எங்க அப்படியே மனுஷகுமாரன் ஊழியம் கொல் கொல்லும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கவும் பொருளாக வந்தார். அப்போ நம்மளும் அதே போல் பணிவிடைக்காரனாக இருக்கணும். சீஷன் சீஷன் பணிவிடைக்காரனாக இருக்கணும். ஏசப்பா போலேயே நம்மளும் ஊழியம் செய்யணும் இதில் விளங்குது. அதுக்கு அதே இணையான வசனமும் மார்க் பத்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு
மார்க் பத்து
நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு.
உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாயிருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லோருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார்.
ஆமாம், அதே சேம் வசனம்தான் ரிப்பீட்டடாக ஏசப்பா வசனம் வருது. அதே இன்னொரு லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தாறுலேயும் அதே தான் சொல்கிறாரு ஏசப்பா.
லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு.
ம் ஆ இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு
இருபத்தி ரெண்டு இருபத்தாறு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி சிக்ஸ்.
ம், அதே சேம் ரிப்பீட்டா. ம்
சேம் ரிப்பீட்டு. உங்களுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடாது.
ம்
உங்களில் பெரியவன் பெரியவன் சிறியவனைப் போலவும் தலைவன் பணிவிடைக்காரனைப் போலவும்.
தலைவன் பணிவிடைக்காரனைப் போலவும் இருக்க கடவன்.
ஆமேன். அப்போ நம்ம பெரியவனா தலைவனாக இருக்கணும்னு நினைக்கிறோன்னா அப்போ முதல்ல நீ போய் பணிவிடைக்காரனாக இருங்க அப்படின்னு ஏசப்பா சொல்கிறார்.
ம் ம்
அது இருபத்தி ஏழாக இருக்குது கனெக்டட்.
ம் எழுபத்தி ஏழும் அது கனெக்ட்.
இருபத்தாறு இருபத்தேழாம் சேர்த்து படிங்க.
ம்
பந்தி இருக்கிறவனோ பணிவிடை செய்கிறவனோ எவன் பெரியவன்? பந்தி இருக்கிறவன் அல்லவா? அப்படி இருந்தும் நான் உங்கள் நடுவில் பணிவிடைக்காரனைப் போல் இருக்கிறேன்.
ஆமேன். இப்போ திரும்பவும் நம்ம முதலாவது வசனத்துக்கே திரும்புவோம். யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறு.
ஒருவன் ஊழியம் செய்தார்.
என்னை பின்ப ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன் சொன்னார்.
என்னை பின்பற்ற கடவன்.
அடுத்தது நான் எங்கே இல்லை இல்லை என்னை பின்பற்ற கடவன், அது ஒன்று.
இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்.
என்னை பின்பற்ற கடவன் அப்படின்னு ஒரு வசனம் அதில் இடையில வருது இல்லையா?
ம் ம்
அந்த வசனத்துக்கு யோவான் பனிரெண்டு நாற்பத்தி எட்டு. ஏன் ஏசப்பா என்னை பின்பற்ற கடவன் சொன்னார்?
என்னை
என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும்.
அப்போ பாருங்க, ஏசப்பா என்னை பின்பற்ற கடவன்னா அவருடைய வசனத்தை பின்பற்ற சொல்கிறாருங்க. அந்த வசனத்தை பின்பற்றணும் அப்படின்றது சொல்கிறாரு. அந்த வசனம் நியாயம் தீர்க்கும் அப்படின்னும் சொல்கிறாரு ஏசப்பா. அப்போது அடுத்து அதே யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறில் அடுத்த லைனு, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊ ஆமீன்.
அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்.
இப்போது ஊழியக்காரன் எங்கே இருக்கிறான், இயேசு எங்கே இருக்கிறார் என்று இப்போ பார்க்க போகிறோம். மத்தேயு இருபத்தி ஐந்தில் முப்பத்தி ஏழு. மத்தேயு இருபத்தி ஐந்தில் ம்
மத்தேயு இருபத்தைந்து முப்பத்தி ஏழு. ஆ சரி,
அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்போது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்?
ம்
எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப் எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்?
அப்படியே லைனாக படி. முப்பத்தி எட்டு.
எப்போது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்போது உம்மை வியாதியுள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள்.
ம்
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
ஆமேன். அதோட அதை முடிச்சிச்சு. அப்போ ஏசப்பா இங்கே என்ன சொல்கிறாரு? இங்கே எங்கே நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழிக்காரனும் இருப்பான். இப்போ ஏசப்பா நம்ம நீதிமான் என்ன சொல்கிறாரு?
ம்
நான் எப்போ ஏசப்பா உங்களை போய் நான் வந்து பசி உள்ளவராக கண்டோம், எப்போ ஏசப்பா உங்களுக்கு தாகம் உள்ளவராக கண்டோம், எப்போ வியாதி உள்ளவராக காவலில் உள்ள ப இருந்தோம், அப்புறம் வியாதி உள்ளவராக எப்போ உங்களை பார்த்தோம் அப்படின்னு ஏசப்பா அங்கே சொல்கிறாரு. கீழே ராஜான்னு வருது இல்லையா, இந்த சிறியவர்கள் நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள்னு சொல்லிட்டார் ஏசப்பா.
ம் அதை எனக்கே செய்தீர்கள். ஆமென்.
அப்போ ஊழியக்காரன் எங்கே இருக்கிறான், ஏசப்பா எங்கே இருக்கிறான்னு இந்த இடத்துல விளங்குது.
ம்
வியாதி உள்ளவர் போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்க்குறோம், அங்கே ஏசப்பா இருக்கிறாரு, நம்ம ஊழியம் அங்கே அவருக்காக போகிறோம். இப்போ அங்கே விளங்குது. எங்கெங்கெல்லாம் பசியாக இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம் அங்கே வருது. இந்த மாதிரி ஊழியக்காரன் எங்கே இருக்கிறானோ அங்கே ஏசப்பாவும் இருக்கிறார். கரெக்டுங்களா? கடைசியாக அதே யோவான் பதினெண்டு இருபத்தி ஆறில் கடைசியாக, ஒருவன் எனக்கு ஊழியம் செய் செய்ய செய்தால் அவனை
எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ஆமேன்.
ம்
பிதாவானவர் எப்படி கனம் பண்ணுவார்? இப்போ அதை பார்க்க போகிறோம். சரிங்களா? மத்தேயு இருபத்தி அஞ்சுலேயே முப்பத்தி நாலு.
மத்தேயு இருபத்தைந்து.
ஐந்து முப்பத்தி நாலு.
ஆமென்.
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே,
ம் ஆ வாருங்கள் என் பிதாவினாலே ஆசீர்வதிக்கப்படும்.
உலகம் ஆசீர்வதிக்கப்பட்ட
எப்படி கனம் பண்றாரு பாருங்க. பிதாவானவர் எப்படி கனம் பண்றாரு பாருங்க.
பிளஸட்
இங்க வாருங்கள் என் ஏசப்பா ஊழியம் செய்தா வாருங்கள் என் பிதாவினாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆமேன். ம்
ஆமென்.
ம் அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ம் ஆமேன்,
பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள்.
ஆமேன்,
அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள்.
ஆமேன்,
வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள்.
ஆமேன்.
வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவர்களாக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகமுள்ளவர்களாக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை வியாதியுள்ளவர்களாகவும் காவலில் இருக்கிறவர்களாகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனுக்கு இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
ம் இப்போ கனம் பண்ணுறாரு. எதை செஞ்சால் ஏசப்பா கனம் பண்ணுறாரு? பசி உள்ளவனுக்கு சாப்பாடு கொடு, தண்ணி கொடு, வஸ்திரம் இல்லாத வஸ்திரம் கொடு.
ம்.
இதில் ஆவிக்குரிய ரீதியாகவும் இருக்குது. பசி உள்ளவனா வசனத்தை கொடு, பரிசுத்த ஆவியை அவனுக்கு கொடு, ப்ளஸ்ஸு வெண் வஸ்திரத்தை கொடு.
ஆமென். ம்.
வியா அதான் வஸ்திரன்றது வெண் வஸ்திரத்தை கொடு.
ம் ம் ம்
ப்ளஸ்ஸு வியாதியாக இருக்கிறான்னா அங்கே பாவத்தில் இருக்கிறான் அவன், அதை பாவம் அப்படின்னு சொல்ல வர்றாரு.
ம்.
அந்த இடத்துல வியா வியாதியாக இருக்கிறவனை போய் பாரு, அவனுக்கு பாவத்தில் இருக்குன்னு புத்தி சொல்லு.
புத்தி சொல்லணும். ம் ம் ம்.
கட்டுண்டர்கள் காவலில் இருக்கிறவங்க, அவங்க கட்டுண்டலில் இருக்கிறவங்க, அவங்கள விடுதலை பண்ணு.
கரெக்ட்.
இப்படியெல்லாம் நீ செஞ்சதுனால இங்கே ஏசப்பா என்ன சொல்ற, நீ அவர்களுக்கு எதை செஞ்சியோ அது எனக்கே செஞ்சு அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
இப்போ இது எல்லாமே கிளியராக விளங்குது நமக்கு. இப்போ இது ஃபைனலாக யோவான் ஐந்து இருபத்தி மூணில் அதை முடிக்கிறார் ஏசப்பா.
யோவான் ஐந்து இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு நானே படிச்சிட்டுமா? குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாக இருக்கிறான்.
ம்.
இப்போ ஏசப்பா பண்ணுறது கனம் பண்ணணுன்னா இந்த இதெல்லாம் செய்யணும். பசி உள்ளவனுக்கு ஆகாரம் கொடு. இந்த சீஷன் ஆக்சுவலி சீஷனுக்காக தான் இது எல்லாமே.
ம் ம் ம்.
சீஷனாக இருந்தால் நம்ம இதெல்லாம் போயிட்டு பண்ணணும், ஆத்மாதவன் பண்ணணும், ஆத்மாக்களை பிடிக்கணும். குமாரனை கனம் பண்ணால் பிதாவை கனம் பண்ண மாதிரி.
ம் ம்.
இதுதான் இந்த வசனத்தோடைய நிறைவு.
அந்த இருபத்தி மூணு கூட இல்லை, இருபத்தி நாலும் படிச்சு பாரு, அது மேட்சிங் வசனம்.
அப்படியா? இருபத்தி நாலு
இருபத்தி மூணு இருபத்தி இருபத்தி நாலு.
என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
இரு ஆமேன்.
அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ரெண்டு தடவை மெய்யாகவே.
ம், ரெண்டு டபுள் மெய்யாகவே.
ஆ
Truly truly I say to you. அப்போ ஏசப்பா இது ஃபுல்லாக ஒரு எடுத்து பார்த்தோம்னா பணிவிடைக்காரனாக இருக்கணும் சீஷன், அப்புறம் நீதிமானாக இருக்கணும், அந்த நீதியை செய்யணும். அப்போ பசியுள்ளவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கணும், ஏசப்பா வசனத்தை கொடுக்கணும், அநேகர் சொல்லணும். இது மாதிரிலாம் ஃபைனலாக ஏசப்பா நம்மளை கனம் பண்ணுவார், பிதா கனம் பண்ணுவார்,
ஆமீன்.
ஒருவன்
நமக்கு நித்திய ஜீவன் கொடுப்பார்.
ம்.
ஆமீன்.
ஆமென்.
Thank you Jesus.
இப்போ ஒருவன் இந்த கடைசி ஒரு வசனம் சொன்னீங்களே, வசனம் இல்லை, கடைசி அந்த வார்த்தை பன்னெண்டு இருபத்தாறில் லாஸ்ட் லைனு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால், அதாவது அவர் சொன்னபடி ஊழியம் செய்தால், அவருடைய வசனத்தின்படி ஊழியம் செய்தால், சீசரை உருவாக்குனா, அவருடைய நீதியை செஞ்சால், இப்படி ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ம் ஆமாம். ம் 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 ம்
ஸோ கனம் பண்ணுறதுல நீங்கள் சொன்னீங்க ஒரு வசனம், என் பிதாவின் வலது என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ அதே போல் மத்தேயு இருபத்தைந்து இருபது, மத்தேயு இருபத்தைந்து இருபது இப்போ அவர் எப்படி கனம் பண்ணுறாரு?
டெய் ம்
அப்பொழுது ஐந்து தாளந்தை வாங்கினவன் வேறு ஐந்து தாளந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, ஐந்து தாளந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாளந்தை நான் சம்பாதித்தேன் என்றான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே.
ஆமேன்.
இப்படி கனம் பண்ணுவாராம்.
ஆமேன். ஆமேன்.
ரெண்டு தாளந்தை வச்சுட்டு அடுத்த ரெண்டு தாளந்து கொடுக்கறது, ஐந்து வச்சு ஐந்து கொடுக்கறது. இதே போல் அவர் கொடுக்குற கிஃப்டை வச்சு, வரங்களை வச்சு, வல்லமையை வச்சு, அதிகாரத்தை வச்சு இப்படி மனுஷனை பிடிக்கும்போது அவர் எப்படி கூப்பிடுவாராம்?
ம்
உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாக இருந்தாய், உன்னை அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி அப்படின்னு கனம் பண்ணுவாராம்.
ஆமேன்.
நான் எங்கே இருக்கணும், அவங்க நீ என் கூட இருப்ப, நான் எப்படி ஜெயம் கொண்டு அவருடைய சிங்காசனத்தில் நான் இருந்தனோ அதே
தூதர்கள் முன்பாகவும் கனம் பண்ணு.
ம்
போல் நீயும் என் கூட இருப்ப அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுறாரு.
ஆமேன்.
Amen.
Thank you Jesus.
Thank you Jesus.